ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் கர்ப்பத்தின் கனிகள். உன் கர்ப்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உபாகமம் 28வது அதிகாரம் 4வது வசனம். 1992ஆம் ஆண்டு முதல் 1995ஆம் ஆண்டு வரை போஸ்னியா என்ற நாட்டில் உள்நாட்டு யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. ஐக்கிய நாடுகள் சபை அப்பாவி பொதுமக்களை காப்பாற்ற நினைத்து ஸ்ரெபெரெனிகா என்ற பட்டணத்தை பாதுகாப்பான நகரமாக அறிவித்தது. சண்டையிட்டு கொண்டிருந்த எல்லா பிரிவினரும் இந்த பட்டணத்தை பாதுகாப்பு பகுதியாக மதித்து அதன் மீது எந்தவித தாக்குதலையும் நடத்தவில்லை. வேறு நாடுகளிலிருந்து சமாதான படையினர் அங்கு வந்து முகாமிட்டனர். 1995ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையின் விதியை மீறி செர்பிய படைகள் இந்த நகரத்தை பிடிக்க முன்னேறினர். அப்பொழுது தங்களை பாதுகாத்து கொள்ள 30,000த்திற்கும் அதிகமான ஜனங்கள் அமைதிப்படையினரின் வளாகத்திற்குள் புகுந்தனர். அந்த சமயம் மியூ கிக் என்ற கர்ப்பிணி பெண் அந்த கூட்டத்தில் சிக்கி தவித்த பொழுது அமைதி படை வீரன் ஒருவன் அவளை ஒரு அறையில் கொண்டு விட்டான். அங்கே அவளுக்கு குழந்தை பிறந்து உடனே மரித்தும் விட்டது. 2 வீரர்கள் அந்த சடலத்தை எடுத்து ஒரு சிறிய சவப்பெட்டியில் வைத்து முகாம் வளாகத்தில் அடக்கம் செய்தனர். பின்னர் வளாகத்தில் உள்ள பெண்களை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்ற பொழுது மியூகிக்கையும் கொண்டு சென்றனர். செர்பிய இராணுவத்தினரின் மனித இன படுகொலை பற்றின ஆராய்ச்சி 2013ஆம் ஆண்டு நடைபெற்ற பொழுது இந்த குழந்தையின் சவப்பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் புதிதாக பிறந்த மியூகிக்கின் குழந்தை பிறந்த இறந்த தேதி 11/7/1995ஆம் ஆண்டு என்று எழுதப்பட்டிருந்தது. அப்பாவின் பெயர் ஹஜ் ருட்டீன் என்று எழுதப்பட்டிருந்தது. இங்கு கிடைத்த சடலங்கள் அனைத்தையும் போட்டகாரி நினைவு சதுக்கம் என்ற இடத்தில் மறு அடக்கம் செய்தனர். இதை மியூக்கிக் கேள்விப்பட்டு அங்கு சென்று தனது குழந்தையின் கல்லறையை பார்த்தார். அந்த குழந்தைக்கு பாத்திமா என்று பெயரிட விரும்பியிருந்தார். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையால் அவள் நினைத்த பெயரை குழந்தைக்கு சூட்ட முடியாமல் போய்விட்டது. எனவே அவள் விரும்பிய பெயரை பளிங்குக்கல்லில் எழுதி குழந்தையின் கல்லறையில் வைக்கும்படி கேட்டுக்கொண்டாள். ஸ்ரெபெரெனிக்காவின் மேயர் அவளது ஆசையை நிறைவேற்றினார். நாம் நம்முடைய பிள்ளைகளுக்காக பல ஆசைகளையும் கனவுகளையும் வைத்திருக்கிறோம். எல்லாம் நாம் நினைத்தது போல நிறைவேறி விடுவது இல்லை. சிலர் தங்களது பிள்ளைகளை இழந்து விடுகின்றனர். ஆசையாய் அன்புடன் வளர்த்த பிள்ளைகள் சிலர் பெற்றோரை ஒதுக்கியும் தள்ளி விடுகின்றனர். கர்த்தர் சொன்னபடி நம்முடைய பிள்ளைகள் நம் பந்தியை சுற்றிலும் ஒலிவமர கன்றுகளைப் போல இருக்க வேண்டும் என்பதே நம் அனைவருடைய வாஞ்சையும் ஆகும். தேவன்தாமே நம் அனைவரின் வாஞ்சைகளையும் நிறைவேற்றுவாராக. எல்லாவற்றிற்கும் மேலாக நம் பிள்ளைகள் சத்தியத்தில் நடக்க கிருபை செய்வாராக. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.